ஐயா, எல்லாரையும் கும்பிடுறேன். வாய் வீணா பேசியிருப்பேன், வட்டி வாசி வாங்கியிருப்பேன், கூலி குறைச்சிருப்பேன், கோயில் கொடைக்கு கொடுக்க மறுத்திருப்பேன். எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க ஐயா. பரம்பரையாக எங்கள் படப்படி இருக்குது, காலகாலத்துக்கும் அதை களமாக அனுபவிச்சுக்குங்க. ஊருக்கே எழுதி வச்சிருக்கேன். வாயார நல்ல வார்த்தை சொல்லி என்னை வழி அனுப்பி வைங்க ஐயா. பேச்சு வரல யாருக்கும். ஊரை பிரிஞ்சு போகிற வழி இருக்கே, அது சம்பவம் பார்க்குற ஆளுக்கு தெரியாது, சம்மந்தப்பட்ட ஆளுக்கு தான் தெரியும். உசுறு விட்டு போகிறது தான் சாவா, ஊரை விட்டு போகிறதும் சாவுதான் ஐயா. கசகசன்னு பேசிக்கிட்டு களைஞ்சு திரும்புது கூட்டம். இந்த ஊரில் எப்படி பொழப்பேன் மாமா? 6 பேரா போய் 4 பேரா திரும்பி வந்தோமே. சாதி சனத்து மூஞ்சில நான் எப்படி முழிப்பேன்? பொழைக்க விதி இருக்கா? ஒழுக மாடு இல்லை, ஒண்ட வீடு இல்லை, கிண்ட நிலம் இல்லை. நான் இங்கேயே சாகுறேன். என்ன அட்டணம்பட்டி சுடுகாட்டில் அடக்கம் பண்ணிரு மாமா.